கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் பார்க்க போறோம். நாற்பத்தி ஏழாவது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த நாற்பத்தி ஏழாவது திருக்குறள் அறத்துப்பால்ல இல்லறவியல இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. நாம இப்போ குறளை பார்க்கலாம். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. அதாவது ஒரு நல்ல இல்லற வாழ்க்கை வாழ்றவன் எப்படி இருப்பானா, ஆஹ் நல்ல வாழ்க்கையை தேடிட்டு இருப்பாங்களா, நல்ல வாழ்க்கைய வாழ முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு தலைவனா இருப்பான். சரியா? அப்படிங்கிறத இந்த குறளோட விளக்கம். இப்போ இந்த குறளோட விளக்கத்தை பார்க்கலாம். நல்வாழ்வுக்கான முயற்சிகளை மேற்கொள்வோரில் தலைவராக திகழ்பவர் இல்வாழ்வின் இலக்கணம் உணர்ந்து அதற்கேற்ப வாழ்பவர்தான். கடவுளை அறியவும் அடையவும் முயல்பவருள் மனைவியோடு கூடிய வாழ்க்கையை அதற்குரிய இயல்புகளோடு வாழ்பவனே முதன்மையானவன். அதாவது இந்த குறள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து இல்லற வாழ்க்கை, ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்னா ஆஹ் அந்த குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் தேவையானதை செஞ்சு கொடுத்து சிறப்பா அந்த வாழ்க்கையை வாழணும். அப்படி வாழ்ந்தோம்னா நாம யாருக்கு தலைவனா இருப்போம் அப்படின்னா, இந்த மாதிரி நல்ல வாழ்க்கையை வாழ முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்களா அவங்களுக்கு தலைவனா இருப்போம் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். நன்றி.